ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, என் பாப்பாவுக்கு மொட்டை அடிக்கிறதுக்காக முத்துமலை முருகன் கோயிலுக்கு நான் போயிருந்தேன். கோயில் போகும்போது நான் இப்படி பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படின்னு நினச்சி கூட பார்க்கல. அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்துச்சு. நீங்களாம் சேலத்தில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. ஏன்னா அவ்வளவு பிரம்மாண்டமான இருக்கும் இந்த கோயில், சூப்பராக இருக்கும். கோயிலை சுற்றியே ஒரே கடைகள், விளையாட்டு பொருட்கள், பொம்மைகள், அப்படி அட்ராக்ஷனாக இருக்கும்.
என் பாப்பா ஃபஸ்ட்டு மொட்டை அடிக்கும்போது அவ்வளோ அழுதுகிட்டே இருந்தா. அவளை சமாதானப்படுத்தவே முடியலை. ஆனால் செகண்ட் வாட்டி மொட்டை அடிக்கும்போது அழவே இல்லை, ஒரு ரியாக்ஷனுமே பண்ணலை, அப்படியே இருந்துட்டா. அப்படியே அழகாக காமிச்சிட்டே இருந்தா. ஆட்டம் அங்கே திரும்பி இங்கே திரும்பி ஒன்றுமே பண்ணலை. அவ்வளோ சமத்து பாப்பாவாக இருந்தா. ஏன்னா எப்படி அடம் பிடிக்க போகிறாளோ அப்படின்னு பயந்துகிட்டே இருந்தேன். ஆனால் அவ வந்து அடம் பிடிக்காமல் அவ்வளோ அவங்களுக்கு கிளியராக காமிச்சு கொடுத்துட்டு இருந்தா.
இந்த கோயிலில் மொட்டை அடிக்கிறது வந்து நூற்றி இருபது ரூபா கொடுத்து ஒரு டோக்கன் எடுக்கணும். டோக்கன் எடுத்துகிட்டு அதை இவங்கள்ட்ட கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா இவங்க அந்த டோக்கனை வாங்கிட்டு மொட்டை போட்டுருவாங்க. மொட்டை போட்டு முடிஞ்சதும் குளிப்பாட்டுறதுக்கு வந்து பக்கத்துலேயே ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து பாப்பாவை குளிப்பாட்டிட்டு அப்புறமா கோயிலுக்கு சாமி தரிசனம் பண்ண போயிடலாம். கோயில் வந்து அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. நான் உங்களுக்கு உள்ளாடி வந்து வியூவை காமிச்சு தரேன், எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னு நீங்களே பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக போயிட்டு வாங்க.
இந்த கோயிலுக்கு போகும்போது அதுக்கு பின்னாடி பழைய கோயில் இருக்குது, அதையும் போய் கண்டிப்பாக மற தரிசனம் பண்ணிட்டு வந்துடுங்க. அதுதான் பழைய கோயில். இது வந்து புதுசாக கட்டின கோயில், பின்னாடி இருக்குது. யார்கிட்ட கேட்டாலுமே அவங்க சொல்லி தந்துடுவாங்க பின்னாடி இருக்கிற கோயிலை. கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உலகத்துலேயே மிகப்பெரிய முருகன் சிலை இருக்கிற கோயில் இந்த கோயில் தான். நூற்றி நாற்பத்தாறு அடியில் இந்த கோயில் இருக்குது.
இப்படி தான் கோயிலுக்கு போகணும். போய் இங்கே ஃபுல்லாக ஃபோட்டோஸ் வீடியோஸ் அப்படி தான் எடுத்துகிட்டே இருப்பாங்க. இந்த பக்கம் இந்த பக்கமாக போனால் தான் கோயிலுக்கு உள்ளாடி போக முடியும். அதனால் இந்த பக்கம் தான் போகணும். ஃபஸ்ட்டு பிள்ளையார் இருப்பார். அடுத்து நம்ம லைனில் போய், ஏன்னா கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்துச்சு, போய் தரிசனம் பண்ணிட்டு வர வேண்டியதான். முன்னாடி வியூ வந்து யானையெல்லாம் வச்சு அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். நான் என் பாப்பா இருக்கல, இதுதான் முன்னாடி உள்ள வியூ. இதுக்கு அந்த பக்கம் போயிட்டு தான் இந்த பக்கம் வர்றது மாதிரி இருக்கும். அந்த பக்கம் போய் அந்த சாமியெல்லாம் பார்த்துட்டு இந்த பக்கம் நம்ம வெளியில் வர்றது மாதிரி அப்படி கொடுத்துருக்காங்க. இதுதான் உள்ளாடி இருக்கிற சாமி. பாருங்கள், கரெக்டாக வீடியோ எடுக்க முடியலை, அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு.
நாங்களும் பாப்பாவை ஒரு ஃபோட்டோவாவது கிளியராக முருகர் சிலைக்கு கிட்ட வச்சு எடுக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணி உட்கார வச்சு ஒரு ஃபோட்டோ கிளியராக எடுத்துட்டோம். இது வந்து சாமி சிலைக்கு பக்கத்தில் வச்சு எடுத்தது. அவங்க எல்லாம் அந்த காலை தொட்டு கும்பிட்டுட்டு அப்படி வராங்க. இந்த பக்கத்துலட்டு இறங்கி கீழே போய் நம்ம கீழே இருக்கிற சாமியை வந்து தரிசனம் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு தான் வெளியே போக முடியும். உள்ளாடி போகும்போது நான் அந்த வியூவில் காமிச்சிருக்கேன்ல, உள்ளாடி கோயிலில் அங்கே ஃபோட்டோ வீடியோஸ் ஒன்றும் எடுக்கக்கூடாதுன்னு நான் தான் தெரியாமல் எடுத்துட்டேன். அப்புறம் என் ஹஸ்பண்ட் தான் சொன்னாங்க, வீடியோலாம் எடுக்கக்கூடாது, உள்ளாடி வச்சிரு அப்படின்னு. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள்கிட்ட கொஞ்சமாக நான் எடுத்தது அவ்வளோத்தையும் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னால் முடிஞ்ச அளவு வீடியோ உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.